யாசர் பேசும்போதெல்லாம் சொன்னானே ரவி சார்கிட்ட, நாங்கள் எனக்கு உண்மையில அடையாளம் தெரியல இந்த பேர்ல, அதனால தான் வீட்டுக்கு வரான்னு சொன்னேன். Ratsasan படத்தில் நடிச்சிருக்கேன் சார் சொன்னான். எதுலடா நடிச்சிருக்கேன்? ராட்சசனா எங்கே வந்த சார்? இந்த சின்ன பையன் அவரெல்லாம் இந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு அவன் நான் தான் சார். அடப்பாவி, உன் மூஞ்சாது எவ்வளோ அழகான ஒரு முகம், அதை மறைச்சிக்கிட்டு வந்திருக்க இடம் திட்டினேன். அதுலேருந்து I think அவன் வந்துருவான்னு நினைக்கிறேன். கண்ணு கண்ணெல்லாம் பிரைட்டா இருக்கு, பெரிய லெவல்ல வருவான்றது எனக்கு ஒரு நம்பிக்கை.
அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நம்ம இப்ப அடுத்ததா பேச அழைக்கிறதுக்கு யாரை கூப்பிடுறோம்னா, இந்த இவரை பத்தி சொல்லணும்னா ஒரு இளம் வயதிலேயே இவ்வளவு ஒரு அபரிவிதமான உழைப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுத்தின ஒரு உழைப்பாளி. ஆஹ் எப்ப போன் பண்ணாலும் அந்த பையன் அவரே கூப்பிட்டு பேசுற ஒரு மரியாதையோட இன்னும் அதே உழைப்ப கடின உழைப்பை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இருக்காரு. அதுலயும் கேரக்டர் டைனமிக்ஸ் ஒன்று பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த பர்ஃபார்மன்ஸ் பேசும், அது கண்டிப்பா படம் பார்க்க தெரிஞ்சுப்பீங்க. பேசுறதுக்காக Ratsasan புகழ் Yasar அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். கடைசி தோட்டா இன்னைக்கு சக்சஸ் மீட் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு ராஜேஷ் அண்ணன். ஆரம்பத்திலே சொன்னாரு, புதுமுகம் நடிகர்களை வந்து எனக்கு அடுத்தது அவர் படத்துல நிறைய பேர் நடிப்பாங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுப்பாரு. என் அதான் சொன்னாரு, உங்களை மாதிரி வளர்ந்த வர பசங்களுக்கு தான் நான் வாய்ப்பு தருவேன் தம்பி. ஆஹ் ஒரு ஒரு நாளும் ஃபோன் பண்ணி இப்ப பேப்பர்ல ஆடு கொடுத்தாங்க. ராதாரவி சார் பெரிய ஜாம்பவான், அவங்க பக்கத்துல என்ன என்னை போட்டுட்டு, யா சார் நீ தினத்தந்தி பேப்பர் பாத்தீங்களா, உங்க போட்டோ வந்திருக்கு, காட் பிளஸ் you, இது மாதிரி இது இது சின்ன படம் நினைக்காதீங்க, இதுக்கப்புறம் பெரிய பெரிய படத்துல உங்க போட்டோ வரும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்னாங்க. ஸோ ரொம்ப நன்றிண்ணே. இந்த மனசு யாருக்கும் வராது. ஆஹ் ஏன்னா சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணி இந்த மாதிரி மேடை கிடைக்காத நிறைய பேர் இருக்காங்க சாலிகிராமத்துல. என்ன மாதிரி ஒரு ஆட்கள் தான் அவங்களுக்கு ஒரு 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 பார்க்கறதுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்புறம் ராதாரவி சார், நான் நிறைய சொல்லியிருக்கிறேன், இது நான் இந்த வார்த்தை எனக்கு இந்த மேடை கிடைச்சனால ஷேர் பண்றேன். அவர் எல்லாரும் வந்து பார்க்க வில்லன் கேரக்டர்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வில்லனா தானே பார்ப்பாங்க. பட் நான் எனக்கு வந்து அவர் ஒரு குழந்தை மாதிரி தான். ஒரு பேட் சுச்சுவேஷன் சினிமா லைஃப்ல எல்லாத்துக்கும் வரும், அது எனக்கும் வந்துச்சு அந்த டைம்ல. எனக்கு அப்ப அந்த டைம்ல பெரிய நடிகர்னா ராதாரவி சார் தான். ஸோ அப்ப அந்த பழக்கமும் கிடையாது. அப்ப நான் ஒரு விஷயமா அவர்கிட்ட அவங்க வீட்டுல போய் கேட்டேன். அது ஒரு பெரிய லட்சம். இப்ப அந்த லட்சத்தை என்ன யாருனே தெரியாது, சாதாரண ஒரு ரோட்ல போற ஒரு பையன் தான், ஒரு சும்மா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அந்த லெவல்ல இருந்த ஒரு பையனுக்கு ஒரு பெரிய பரிசு கொடுத்தாரு. அப்ப எங்க அம்மா எங்க அம்மா தவறிட்டாங்க, ரெண்டு வருஷம் ஆகுது. சாகரத்துக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி கூட ராதாரவி சாரை பத்தி சொல்லுவாங்க, அந்த பொருள் இருக்கிற வரைக்கும் நீ தப்பிச்சிருவ தப்பிச்சிருவன்னு. அது ரொம்ப நன்றி சார். அது எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு தெரியல. அவர் ஒரு குழந்தை உண்மையா.
எங்க அம்மா பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் மேடம் ராஜேஷ் சாரோட ஒய்ஃப், ஒரு எக்ஸாமுக்கு போன ஒரு அம்மா மாதிரி வெளியே வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க, ஷோ எப்படி போகுது எப்படி போகுதுன்னு. அதே மாதிரி நல்ல ரெஸ்பான்ஸ் தான், எல்லாருமே பாராட்டினாங்க. எனக்கு எல்லாரும் சொன்னாங்க நல்லா நெகட்டிவா இருக்கும்னு. பட் ஷோ போகும்போது தான் தெரிஞ்சுச்சு இந்த அளவுக்கு என்ன திட்டுவாங்கன்னு தெரியாது. அது அவங்க ராதாரவி சார் அவங்க அம்மா அந்த அந்த அளவுக்கு அந்த டியூட்டா இருந்துச்சு. நான் நினைச்சேன் இதெல்லாம் எந்த நம்மளுக்கு நடிச்சிருக்கோமேன்னு. ஆஹ் சகிலா மேமா திட்டிட்டு போனாங்க, ஏன்டா உன்னெல்லாம் பார்த்தா பட்டாருன்னு வைக்கணும் போல இருக்கு, இந்த அளவுக்கு நடிச்சிருக்கே அப்படின்னு. அந்த அந்த அளவுக்கு அந்த கதை அவங்கள கனெக்ட் பண்ணுச்சு. அப்புறம் ஸ்ரீ அண்ணன், ஆஹ் ராதாரவி சாரை பத்தி ஒண்ணு சொல்லுவார், கன்னத்துல குழி வளர்ந்தா அழகா இருக்கும். பட் அவருக்கு அந்த கன்னத்துல ஒரு டைலாக் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா. அப்புறம் நவீன் அவர் முதல் படம் எனக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுத்தாங்க. அப்புறம் மோகன், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இந்த மீடியா, மறுபடியும் இந்த மீடியா இல்லைன்னா நாங்க இல்லை. ஸோ வளர்ந்து வர நடிகர்களுக்கு நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என் கூட ஒர்க் பண்ண அபிராமி thank you, ஸ்ரீஅண்ணா thank you, எல்லாருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.